மணிப்பூர் முதல்வர் பிரேம் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்தார். கவர்னர் அஜய்குமார் பல்லாவை சந்தித்து ராஜினாமா கடிதம் வழங்கினார். மணிப்பூரில் வன்முறையை தூண்டும் வகையில் பிரேம் பேசியதாக ஆடியோ வெளியாகி சர்ச்சையானது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசிய நிலையில் பிரேம் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார்.
தமிழக மாணவர்களுக்கான ரூபாய் 2512 கோடி நிதியை பறித்து பிற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வழங்கியுள்ளது. தமிழக மாணவர்களின் உரிமைகளுக்காக நிற்பதால் மத்திய அரசால் தமிழகம் தொடர்ந்து தண்டிக்கப்படுகிறது என முதல்வர் stalin காட்டமாக தெரிவித்தார். அரசியல் பழிவாங்கலுக்காக மாணவர்கள் எதிர்காலத்தையும் கல்வியின் கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இவ்வளவு இரக்கமற்ற இந்த அரசாங்கமும் இந்திய வரலாற்றில் இதுவரை இருந்ததில்லை என்றும் சாடினார்.
கல்வியை அரசியலாக்கி கல்வியின் தரத்தை குறைத்து தமிழக குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்காமல் செய்ததற்காக முதல்வர் stalin வெட்கப்பட வேண்டுமென தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கு 2024-25 ஆண்டிற்கான நிதி விடுவிக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி மற்ற மாநிலங்களுக்கு திருப்பி விடப்படுகிறது என்ற பொய்யை பரப்ப உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திமுக ஆட்சியில் இதுவரை நிறைவேற்றிய தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா என பாஜக மாநில தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். 12,110 கோடி ரூபாய் பயிர்க்கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படவில்லை என்ற உண்மை அம்பலமானதும் அமைச்சர் பெரிய கருப்பன் அம்புலி மாமா கதைகளை சொல்லி வருகிறார் எனவும் விமர்சித்துள்ளார்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்குடன் வெல்வோம், 200 படைப்போம் வரலாறு என்ற முழக்கத்தை உங்களில் ஒருவனான நான் முன்வைத்தேன். 200 இலக்கு என்பதற்கான தொடக்க வெற்றியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமைத்திருப்பதாக தொண்டர்களுக்கு stalin கடிதம் எழுதியுள்ளார்.
மத்திய அரசு தாக்கல் செய்தது யூஸ்லெஸ் பட்ஜெட். மத்திய அரசின் ஆஸ்தான அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட ஏற்க முடியாத பட்ஜெட் என துணை முதல்வர் உதயநிதி விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். குழந்தைகள், பெண்கள், காவல்துறை அதிகாரிகள் என தமிழகத்தில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை என்று கூறியவர், பாலியல் குற்றவாளிகளை கட்டுப்படுத்தாமல் அரசு வேடிக்கை பார்க்கிறது என சாடினார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி நிதி ஒதுக்கியதுடன் திட்டம் செயல்பாட்டுக்கு வர காரணமாக இருந்த முன்னாள் முதல்வர் பழனிசாமிக்கு விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கோவை அன்னூர் அவிநாசி சாலையில் பாராட்டு விழா நடந்தது. பழனிசாமியை விழா மேடைக்கு மாட்டு வண்டியில் அழைத்துச் சென்று வாழைத்தார், தேங்காய், இளநீர், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய சீர்வரிசை அவருக்கு வழங்கப்பட்டது.
திருப்பரங்குன்றத்தில் இந்துக்கள் முஸ்லிம்கள் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருகின்றனர். தமிழக அரசின் அலட்சிய போக்கு காரணமாக முஸ்லிம்களின் வழிபாடு சட்ட பிரச்சினையாக மாறியுள்ளதாக SDPI கட்சி தலைவர் நெல்லை முபாரக் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பொறுத்தவரை அமைதி நிலவ வேண்டும் என்பதே எங்களின் நிலைப்பாடு என்றும் கூறினார்.
தமிழ் கடவுள் முருகனின் கந்தர் மலையை காக்க சில மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் திரண்டது முதல்வர் stalin உக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக பாஜ தேசிய மகளிரணி தலைவர் வானதி விமர்சித்துள்ளார். திமுக மதசார்பற்ற கட்சி என்றால் முருகனின் கந்தர் மலையை அபகரிக்க நடந்த முயற்சியை முதல்வர் stalin தடுத்திருக்க வேண்டும். தைப்பூச திருவிழாவுக்கு stalin வாழ்த்து சொல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கி இருக்கும் மாநிலம் தமிழகம்தான். கடன் வாங்கி கத்திரிக்காய் சமைத்த கதைதான் இன்றைய திமுக ஆட்சி என பாஜ மூத்த தலைவர் ஹெச் ராஜா stalin ஐ விமர்சித்துள்ளார். இலவசங்களை கொடுத்து கடனை 3 மடங்காக உயர்த்தியுள்ளார் முதல்வர். முதலில் ஊழலை நிறுத்துங்கள் என்றும் தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சிக்கு துணை போன அதிமுகவிற்கு மக்கள் பாடம் புகட்டியதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார். குறிப்பாக பாஜ சங் பரிவார்களை பின்பற்றி ஈவேராவை கொச்சைப்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கிய நாதக பாஜ மற்றும் திமுக வாக்குகளையும் சேர்த்து பெறலாம் என கணக்கு போட்டது. ஆனால் வழக்கம் போல அக்கட்சி டெபாசிட் கூட வாங்கவில்லை என கூறியுள்ளார். தமிழகத்தில் பாலியல் சம்பவங்கள் அதிகம் நடந்து வருவது உண்மைதான். பள்ளி கல்லூரிகளில்தான் அதிகமாக நடக்கிறது என இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் கூறினார். இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு அதிக பொறுப்பு உள்ளது. தான் தான் பெரிய கட்சி என்ற கௌரவமும் தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட முரண்பாடுதான் டெல்லி தோல்விக்கு காரணம் என்றும் சொன்னார்.
டெல்லி தேர்தல் முடிவுகள் இண்டி கூட்டணிக்கு சம்மட்டி அடி என்றால் ஈரோடு இடைத்தேர்தல் அதிமுகவுக்கான சம்மட்டி அடியா என இண்டி கூட்டணியை விமர்சித்த எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு அமைச்சர் முத்துசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். நடந்து முடிந்த டெல்லி சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்த நிலையில் துணைநிலை கவர்னர் வினய்குமார் சக்சேனாவை ராஜ்நிவாசில் இன்று நேரில் சந்தித்த முதல்வர் அதிஷி தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார்.
டெல்லி சட்டமன்ற தேர்தலில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா வென்ற நிலையில் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்த ஆலோசனை இன்று நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பர்வேஷ் சர்மா, பன்சூரி ஸ்வராஜ், வீரேந்திர சச்தேவா ஆகியோர் முதல்வர் பதவிக்கான போட்டியில் உள்ளதாக கூறப்படுகிறது.
டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் தோல்விக்கு கெஜ்ரிவால் தான் முழு பொறுப்பு. கெஜ்ரிவால் வெளிப்படைத்தன்மையற்ற ஊழல் நிறைந்த கட்சியாக ஆம் ஆத்மியை மாற்றிவிட்டார் என ஆம் ஆத்மி கட்சியின் முன்னாள் தலைவரான பிரசாந்த் பூஷன் தெரிவித்துள்ளார். பகட்டு பிரச்சாரம் மற்றும் பேச்சுக்களால் அரசியல் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தில் கெஜ்ரிவால் செயல்பட்டார். இதுவே ஆம் ஆத்மியின் முடிவுக்கு ஆரம்பமாகிவிட்டது என்றும் கூறியுள்ளார்.
விஜய் எங்கள் வீட்டு பையன், அரசியல் வேறு சினிமா வேறு என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டுமென தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறினார். 4க்கு 4 சுவற்றில் அமர்ந்து கொண்டு அரசியல் செய்யாமல் வீதிக்கு வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில்தான் முடிவு செய்யப்படும் என செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் கூறினார்.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்க வேண்டும் என மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு பாஜ மூத்த தலைவர் தமிழிசை கோரிக்கை விடுத்துள்ளார்.
டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலக திறப்பு விழாவில் பேசிய ராகுல், பாரதிய ஜனதா மற்றும் RSS அமைப்பு நாட்டில் உள்ள எல்லா நிறுவனங்களையும் தன்வசப்படுத்துகிறது. இதனால் நாங்கள் பாரதிய ஜனதா மற்றும் RSSக்கு எதிராக மட்டுமின்றி இந்திய அரசுக்கு எதிராகவும் போராடி வருகிறோம் என்றார். இந்நிலையில் நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதாக ராகுலுக்கு எதிராக ஜர்சுகுடா போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் நடக்கும் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாளை செல்கிறார். விழாவில் பங்கேற்கும் அவர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட உள்ளார். ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்ற பின் 100க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உட்பட இதுவரை சட்டவிரோதமாக குடியேறிய 8000 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த கைது நடவடிக்கை தொடரும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தினசரி 1200 முதல் 1400 பேர் வரை கைது செய்ய அமெரிக்க குடியுரிமை மற்றும் சுங்க அமலாக்க அமைப்புக்கு இலக்கு நிர்ணயித்துள்ளதாக அந்த அமைப்பின் இயக்குநர் விட்டலோ கூறியுள்ளார்.
2026 சட்டசபை தேர்தலில் பாமக கூட்டணி அமைத்துதான் போட்டியிடும். யாருடன் கூட்டணி என்பது குறித்து ராமதாஸ் அறிவிப்பார் என GK மணி தெரிவித்தார். கூட்டணி குறித்து இப்போதே எதுவும் சொல்ல முடியாது. யாருடன் கூட்டணி என்பதை தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படும் என்றும் கூறினார்.
காஞ்சிபுரம் பாஜ மாவட்ட தலைவர் பதவியேற்பு விழாவில் அனுமதியின்றி ஊர்வலம் நடத்திய 136 பேர் மீது வழக்கு பதியப்பட்டது. வழக்கு பதிவு காரணமாக முக்கிய நிர்வாகிகள் இருவர் காவல் நிலையம் அழைத்து வரப்பட்டனர். இதுகுறித்து அறிந்து மாவட்ட தலைவர் ஜெகதீசன் தலைமையில் பாஜகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இண்டி கூட்டணி கட்சிகளுக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே வெல்ல முடியும் என டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி தோல்வி குறித்து திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கருத்து தெரிவித்துள்ளார்.
திமுக ஈரோடு இடைத்தேர்தல் மக்கள் திமுகவின் பக்கம் இருப்பதை உணர்த்துகிறது என அமைச்சர் துரைமுருகன் சொன்னார். நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட் வரும் போகும், இது பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, அது ஒரு பொழுதுபோக்கு மன்றம் என்றார்.
தமிழகத்தில் பெண்கள் வெளியே நடமாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக தமிழக பாரதிய ஜனதா மூத்த தலைவர் H. ராஜா கூறியுள்ளார். பெண் ADGP-யாக இருக்கும் கல்பனா நாயக்கே தன் உயிருக்கு பாதுகாப்பில்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்று சொல்கிறார். உள்துறையை கையில் வைத்திருக்கும் முதல்வர் stalin இதற்காக வெட்கப்பட வேண்டாமா என கேள்வி எழுப்பினார். இலங்கை வடக்கு மன்னார் கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் 14 பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மீனவர்களின் 2 விசைப்படகுகளையும் இலங்கை கடற்படை பறிமுதல் செய்துள்ளது. மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓடும் ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட கர்ப்பிணியின் வயிற்றிலிருந்த சிசு நேற்று இறந்தது. இந்நிலையில் கர்ப்பிணி பெண் உடல்நல பிரச்சினையால் உயர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையிலிருந்து ராணிப்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார்.
நுகர்வோர் நீதிமன்றங்களில் போதிய எண்ணிக்கையில் சுருக்கெழுத்தர்கள், உதவியாளர்கள் இல்லை என சமீபத்திய Dinamalar செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து மாநில நுகர்வோர் நீதிமன்ற தலைவர் கடிதம் அனுப்பி 22 மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது என்பது அரசின் அக்கறையின்மையை காட்டுவதாக உள்ளது என சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு களஞ்சியம் செயலி வாயிலாக சம்பள பட்டியல் தயார் செய்யப்பட்டது. இந்நிலையில் அதில் 2025 ஜனவரி மாதத்திற்கு இருமுறை சம்பளம் வழங்கியதாக குளறுபடி ஏற்பட்டது. இதன் காரணமாக பதிவிறக்கம் செய்ய முடியாமல் வருமான வரி செலுத்திய விவரங்கள் தெரியாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
கோவை மத்திய சிறையில் ஆயுள் தண்டனை கைதி விக்ரம் பேசிய வீடியோ வெளியான விவகாரத்தில் கைதி விக்ரம் குற்றச்சாட்டை சிறை அதிகாரிகள் மறுத்துள்ளனர். வீடியோ கால் மூலம் பேசும் வசதியை விக்ரம் தவறாக பயன்படுத்திக் கொண்டதாக குற்றம் சாட்டினார். வீடியோ வெளியிட்டவர் மற்றும் கைதி விக்ரம் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சிறை அதிகாரிகள் ரேஸ்கோர்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்துள்ளனர். போலீசார் விசாரிக்கின்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் 45 கிலோமீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை குழாய்களை ரூபாய் 50 கோடி செலவில் சுத்தம் செய்ய திட்டமிடப்பட்டது. இதனை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அதிகாரிகளுடன் வந்து ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே நீலகிரி கிராமத்தில் கடந்த 5 நாட்களுக்கு முன் 9 வயது சிறுவனை தெருநாய் கடித்துள்ளது. நாய் கடித்ததை வீட்டில் சொல்லாத சிறுவனுக்கு நேற்று திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. சிகிச்சைக்காக ஒசூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்தார். சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் தண்ணீர் லாரி தலைக்குப்புற கவிழ்ந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. டிரைவரின் கவனக்குறைவாக இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது.
திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஐயாளம்மன் படித்துறை அருகே தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் ரூபாய் 18.64 கோடியில் புதிய பறவைகள் சரணாலயம் உருவாக்கப்பட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் சுந்தரமூர்த்தி என்பவரின் விசைப்படகில் மருத்துவ குணம் படைத்த 300 கிலோ எடை கொண்ட 15 பெரிய வகை கோலா மீன்கள் சிக்கின. மொத்தம் 4 டன் எடை கொண்ட மீன்கள் வலையில் சிக்கியதால் மீனவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை மாவட்டம் வால்பாறைக்கு சுற்றுலா சென்ற ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த மைக்கேல் என்பவரை ஒற்றை யானை தாக்கி இறந்தார். அதைத் தொடர்ந்து வால்பாறை மலைப்பாதையில் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை டூவீலர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆழியாறு வனத்துறை சோதனைச் சாவடியில் மாலை 6 மணிக்கு மேல் வரும் டூவீலர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்பினர். வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கோவை கொடிசியாவில் நடந்த 8வது ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் பாடல்களுக்கு உற்சாகமாக குத்தாட்டம் போட்டனர். ஹாப்பி ஸ்ட்ரீட்டில் பல்வேறு கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் பெண் செவிலியர் இல்லாததால் ஆண் செவிலியரிடமே பெண்கள் ஊசி போடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட சுகாதாரத்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோயில் அருகேயுள்ள பூக்கடை சாலையில் திமுக கரை வேஷ்டியுடன் ஒருவர் அடாவடியில் ஈடுபட்டார். சாலையின் இருபுறமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை அசால்ட்டாக எட்டி உதைத்தும் வாகனங்களை அப்படியே தள்ளிவிட்டும் அட்டூழியம் செய்தார். மாணவர்களின் உடல் வலிமை, மன வலிமை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கான விழிப்புணர்வு மாரத்தான் திருக்கனூரில் இன்று நடைபெற்றது. 3 பிரிவுகளாக நடந்த மாரத்தான் போட்டியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்ட பிராணிகள் வதை தடுப்புச் சங்கம் சார்பில் தஞ்சாவூர் நாய்கள் கண்காட்சி SPCA வளாகத்தில் நடந்தது. கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் துவக்கி வைத்தார். பாரம்பரிய நாய் இனங்களை பாதுகாக்கவும் செல்ல பிராணிகள் மீதான நமது ஈர்ப்பை அதிகப்படுத்தவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுவதாக கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் தெரிவித்தார். கோவை அன்னூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே நின்றிருந்த லாரி மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கார் டிரைவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விபத்தால் போக்குவரத்து பாதித்தது. கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் உள்ள வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலின் அன்னதான கூடத்திற்குள் புகுந்த ஒற்றை யானை அங்குள்ள உணவுப் பொருட்களை சூறையாடியது. தகவலறிந்த வனத்துறையினர் பக்தர்களுடன் சத்தமிட்டு யானையை விரட்டினர். இந்த சம்பவம் பக்தர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் பெரிய வகை மற்றும் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாக இருந்தது. மீன் பிரியர்கள் தேவையான மீன்களை வாங்கிச் சென்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் வலையம்பட்டியைச் சேர்ந்தவர் சரவணன், வயது 30. மின்வாரியத்தில் கேங்மேனாக பணியாற்றி வந்தார். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனிக்கு பாத யாத்திரை சென்றார். நத்தம் மெய்யம்பட்டி அருகே சென்றபோது அரசு பஸ் மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் சரவணன் ஸ்பாட்டிலேயே பலியானார். நிற்காமல் சென்ற அரசு பஸ் குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் மக்கள் நடமாட்டம் குறைந்துள்ளது. இதனால் 18 அடி நீளமுள்ள ராஜநாகம் தொழிலாளர் குடியிருப்பு பகுதியில் சர்வசாதாரணமாக ஊர்ந்து சென்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கநாட்டைச் சேர்ந்த காட்டுப்பட்டி முனீஸ்வரர் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தது. அமைச்சர் மெய்யநாதன் துவக்கி வைத்தார். 650 காளைகளும் 250 வீரர்களும் பங்கேற்றனர். வாடிவாசலில் இருந்து சீறி பாய்ந்த காளைகளை வீரர்கள் போட்டி போட்டு அடக்கினர். கோவை, தேனி கலெக்டர் உட்பட 38 IAS அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழக மின்வாரிய தலைவராக ராதாகிருஷ்ணனும் கூட்டுறவுத்துறை முதன்மை செயலாளராக சத்யபிரதா சாஹுவும் நியமிக்கப்பட்டு உள்ளனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே வைக்கோல் ஏற்றி வந்த லாரி மின் கம்பியில் உரசியதால் வைக்கோல் தீப்பற்றி எரிந்தது. உடனடியாக ஸ்ரீமுஷ்ணம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர். திருப்பத்தூர் வழியாக ஜோலார்பேட்டை செல்லும் பிரதான சாலையில் 2 இருசக்கர வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் மாணிக்கம் என்பவர் இறந்தார். இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரிலிருந்து ஆர்கேபேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் நந்தியாற்று பாலம் செடிகள் வளர்ந்து முறையான பராமரிப்பின்றி காணப்படுகிறது. நெடுஞ்சாலைத்துறையினர் அலட்சியப்படுத்தாமல் செடிகளை அகற்றி பாலத்தை சீரமைக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வேலூர் அருகே ரயிலிலிருந்து தள்ளிவிடப்பட்ட பெண்ணின் மருத்துவ செலவை அரசே ஏற்கும் என முதல்வர் stalin அறிவித்துள்ளார். 3 லட்சம் நிதி உதவி அளிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி கூட்டப்பள்ளி காலனி ஏரிக்கரையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் கூட்டப்பள்ளி பஸ் ஸ்டாண்ட் அருகே உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவியர் விடுதிக்கு விடுமுறை தினம் என்பதால் மாணவிகளை பார்க்க உறவினர்கள் வந்திருந்தனர். அப்போது வளாகத்தில் இருந்த வாகை மரம் ஒன்று திடீரென முறிந்து விழுந்தது. இதில் 6 பேர் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள மணியரசன் என்பவரது கறிக்கடையில் சுடுகாட்டில் வேலை பார்க்கும் குமார் அடிக்கடி இலவசமாக கறி வாங்கி செல்வது வழக்கம். இன்று காலை கடைக்கு வந்த குமார் இலவசமாக கறி கேட்டுள்ளார். மணியரசன் மறுத்ததால் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. அங்கிருந்து சென்ற குமார் சுடுகாட்டில் புதைக்கப்பட்டிருந்த பெண் சடலத்தை எடுத்து வந்து கடையின் முன்பு போட்டுவிட்டு தப்பினார். போலீசார் குமாரை பிடித்து விசாரிக்கின்றனர். சென்னை திருவொற்றியூர் மற்றும் விம்கோ நகர் இடையே உள்ள ரயில்வே தண்டவாளத்தில் கற்கள் மற்றும் இரும்பு ஸ்பேனர் கிடந்தன. இதனை அறிந்த ஊழியர்கள் விரைந்து வந்து அப்புறப்படுத்தினர். இது தொடர்பாக குறுக்குப்பேட்டை ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் ஆன்லைன் கேமில் பணம் கட்டி விளையாட சிறுவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பணம் கட்டி ஆடும் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு ஆதார் சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் ஒழுங்குமுறை ஆணையம் விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவில் 4வது முறையாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. செக்டார் 19 பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கல்பாசி கூடாரம் அருகே கேஸ் சிலிண்டர் லீக் ஆனதில் இந்த விபத்து ஏற்பட்டது. உடனே அங்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் 10 நிமிடங்களில் தீயை அணைத்தனர். அதிர்ஷ்டவசமாக இதில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. ஆந்திராவின் கும்மரப்பள்ளி கிராமத்தில் ஈமச் சடங்குகளில் கலந்து கொள்ள பைக்கில் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சென்றவர் மீது மினி லாரி மோதியது. இதில் கணவன் மற்றும் 2 குழந்தைகள் பலியாகினர். மனைவி கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெறுகிறார். விபத்து குறித்து விசாரிக்கப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் நடிகர் வடிவேலுவின் குலதெய்வ கோயில். இந்த கோயிலை வடிவேலு அபகரிக்க முயல்வதாகவும் கிராம மக்களிடம் ஆலோசிக்காமல் தனது ஆதரவாளர் ஒருவரை கோயில் பரம்பரை அறங்காவலராக நியமிக்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறி கோயில் முன் கிராமத்தினர் திரண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை புதிய கலெக்டராக பவன்குமார் IAS நியமிக்கப்பட்டுள்ளார். திருப்பூர் கார்ப்பரேஷன் கமிஷனராக இருந்த பவன்குமார் கோவை மாவட்ட நிர்வாகத்தில் புதிய மாற்றங்களை கொண்டு வருவார் என அதிகாரிகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. தஞ்சை அருகே உள்ள புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நாளை நடக்கிறது. இதையொட்டி தஞ்சை மாவட்டத்துக்கு நாளை உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் அறிவித்துள்ளார்.
திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளி சமத்துவபுரம் பகுதியைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் லட்டு வாங்கி தருவதாக கூறி 9 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார். இதுகுறித்த புகாரின் பேரில் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து முதியவர் சண்முகத்தை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் சின்னவேம்பட்டு பகுதியைச் சேர்ந்த குற்றப்பிரிவு பதிவாளர் லட்சுமி பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு செல்லும் வழியில் பைக்கில் பின்தொடர்ந்த மர்ம நபர்கள் 11 சவரன் தாலி செயினை பறித்து தப்பினர். புகாரின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் உள்ள அரசு ஏகலைவா மாதிரி உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் பழங்குடியின மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்த அறிவியல் ஆசிரியர் இளையக்கண்ணு என்பவரை சேலம் மகளிர் போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஹைதராபாத்தில் வீட்டில் உள்ள திருடர்களை அமெரிக்காவிலிருந்து சிசிடிவி கேமரா மூலம் பார்த்து அக்கம்பக்கத்தினருக்கு தெரிவித்து திருடர்களை பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே குச்சிப்பாளையம் பகுதியில் சொத்தை அபகரிக்க மாமியாருக்கு குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொல்ல முயன்ற மருமகள் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்தியாவில் சில மாநிலங்கள் தாங்கள் வரி செலுத்துவதற்கேற்ப மத்திய அரசிடமிருந்து நிதி கேட்பதென்பது அற்ப சிந்தனை என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். மகா கும்பமேளாவுக்கு வருகை தரும் பக்தர்களால் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் உத்தரபிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ், வாரணாசி மாவட்டங்களில் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி வரை விடுமுறை அளித்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆன்லைன் மூலம் வகுப்புகள் நடத்த பள்ளிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பேப்பர் ஸ்ட்ராவில் குடித்தால் அது அருவருப்பாக வாயில் கரைவதாக ஆவேசமாக கூறிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பிளாஸ்டிக் ஸ்ட்ராக்களுக்கு மாற உத்தரவிட்டுள்ளார். டெல்லியில் புதிய அரசு பதவியேற்க வசதியாக 7வது சட்டப்பேரவையை கலைத்து துணைநிலை கவர்னர் வினய்குமார் சக்சேனா உத்தரவிட்டுள்ளார்.
சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் மாவட்டத்தில் உள்ள இந்திராவதி தேசிய பூங்காவில் நடந்த என்கவுண்டரில் 2 பாதுகாப்பு படை வீரர்கள் மற்றும் 31 மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சத்தீஸ்கர் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். பூங்காவில் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் இருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து அங்கு சென்ற ஜவான்களுக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடந்துள்ளது. இதில் மேலும் 2 ஜவான்கள் காயமடைந்துள்ளதாக சத்தீஸ்கர் காவல்துறையினர் கூறினர்.
பெங்களூரு எலகங்கா விமான பயிற்சி மையத்தில் நாளை முதல் பிப்ரவரி 14 வரை ஏரோ இந்தியா 2025 விமான கண்காட்சி நடக்கிறது. இதையொட்டி நடந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி, விமானப்படை தலைமை தளபதி AP Singh ஆகியோர் தேஜஸ் போர் விமானத்தில் பறந்தனர். சுமார் 45 நிமிடங்கள் விமானத்தில் பயணம் மேற்கொண்டனர். மும்பை கிழக்கு புறநகர் சுனாபட்டி ரயில் நிலையத்தில் பெண் பயணி ஒருவர் ஓடும் ரயிலில் இருந்து இறங்க முயற்சித்தார். அப்போது அவரது டிரஸ் மற்றொரு பயணியின் பையில் சிக்கிக் கொண்டது. நிலை தடுமாறிய பெண் பயணி பிளாட்ஃபார்மில் இழுத்து செல்லப்பட்டார். அங்கிருந்த ரயில்வே பெண் போலீஸ் ரூபாலி என்பவர் பெண் பயணியை ஓடிச் சென்று காப்பாற்றினார். துணிச்சலாக செயல்பட்ட பெண் போலீசாரை அங்கிருந்த பலரும் பாராட்டினர்.
கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar Prayagraj Triveni சங்கமத்தில் மனைவியுடன் புனித நீராடினார். கும்பமேளாவில் பங்கேற்ற அவர் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகளிலும் வழிபாடு நடத்தினார்.
சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் அரிவாட்டாய நாயனார் குரு பூஜை வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கோவூரில் உள்ள அருள்மிகு சுந்தரேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருவள்ளூர் வேம்பேடு கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் பொம்மிநாயக்கன்பட்டியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை கும்பக்கோடு கிருஷ்ணசுவாமி கோயில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. விமான கலசத்தில் வேத பண்டிதர்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடந்த மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த சிவசுப்பிரமணியனை தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் அரியூரில் உலக புகழ்பெற்ற தங்க கோயில் வளாகத்தில் உள்ள மிகவும் உயரமான 23 அடி உயரம், 17 அடி அகலம், 15,000 கிலோ எடை கொண்ட நடராஜ சிலையின் முன் உலக அமைதிக்காகவும் மக்கள் நலமுடன் வாழவும் தேவார திருவாசக பாடல்களை பாடி திருவுடல் வாத்தியங்கள் முழங்க சிவனடியார்கள் முற்றோதல் நடத்தினர்.
அமெரிக்காவில் வசிக்கும் பிரிட்டன் இளவரசர் ஹாரியை நாடு கடத்த விரும்பவில்லை என அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். அவரை தனியாக விட்டுவிடலாம், மனைவியுடன் அவருக்கு நிறைய பிரச்சினைகள் உள்ளன என்றும் சொன்னார். கரீபியன் கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் கட்டுப்பாட்டில் உள்ள கேமன் தீவுகளில் இருந்து 129 மைல் தொலைவில் கடலில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவான இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 7.6 பதிவானது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமெரிக்கா, கத்தார், எகிப்து ஆகியவற்றின் மத்தியஸ்த முயற்சியால் போரை நிறுத்துவதற்கான ஒப்பந்தம் சமீபத்தில் கையெழுத்தானது. இந்நிலையில் பிணை கைதிகள் 3 பேரை ஹமாஸ் விடுவித்தது. இதற்கு பதிலாக 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் விடுவித்தது.
தேனி மாவட்டம் கம்பத்தில் 19வது மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. 13 மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். இரு பிரிவுகளாக நடந்த போட்டியில் முதல் 4 இடங்களை பிடித்த வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி காலை மைதானத்தில் நடந்தது. இலங்கை முதல் இன்னிங்ஸில் 257 ரன்களும் ஆஸ்திரேலியா 414 ரன்களும் எடுத்தன. 157 ரன்கள் பின்தங்கிய இலங்கை இரண்டாவது இன்னிங்ஸில் 231 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. ஆஸ்திரேலியாவுக்கு 75 ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. எளிதான இலக்கை ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து ஆஸ்திரேலியா எட்டியது. டெஸ்ட் தொடரையும் 2-0 என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கைப்பற்றியது.
இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது போட்டியின் மூலம் இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர் வருண் சக்கரவர்த்தி ஒருநாள் கிரிக்கெட் தொடருக்கு அறிமுகமானார். அவருக்கு இந்திய கிரிக்கெட் வீரர் ஜடேஜா தொப்பி அணிவித்து கௌரவித்தார்.
போர்ச்சுகலில் கார் பயிற்சியின் போது சிறு விபத்து ஏற்பட்டது. ஆனாலும் எங்கள் குழு விரைந்து செயல்பட்டதால் எந்த பாதிப்புமின்றி பயிற்சியை தொடர்கிறேன் என தனியார் சேனல் ஒன்றில் நடிகர் அஜித்குமார் பேட்டியளித்துள்ளார்.
நடிகர் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தின் காட்சிகள் இன்று சென்னை ஏர்போர்ட்டில் படம் பிடிக்கப்பட்டது. ரஜினிகாந்த் விமான நிலையத்திற்குள் சென்று வருவது போல் காட்சிகள் படமாக்கப்பட்டன.
இயக்குநர்கள் அனுராக் காஷ்யப், வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவான பேட் கேர்ள் படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியானது. வர்ஷா பரத் இயக்கியுள்ள இப்படத்தில் பள்ளி மாணவிகளையும் ஹிந்து, பிராமண சமூக பெண்களையும் தவறாக சித்தரித்திருப்பதாக பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். படத்துக்கு வழங்கப்பட்ட சென்சார் சான்றிதழை திரும்ப பெற புகார் மனுவும் அளித்தனர். ஆனால் பேட் கேர்ள் படம் சென்சாருக்கே விண்ணப்பிக்கவில்லை என சென்னை சென்சார் போர்டு அறிக்கை வெளியிட்டுள்ளது. டீசர் ட்ரெய்லருக்கு சென்சார் சான்றிதழ் வாங்க வேண்டும் என்ற விதி இருக்கும்போது சென்சார் செய்யாமலேயே டீசர் வெளியிட்டதில் பேட் கேர்ள் புது சர்ச்சையில் சிக்கியுள்ளது. RRR படத்தை அடுத்து மகேஷ் பாபு நடிப்பில் தனது புதிய படத்தை இயக்கி வருகிறார் ராஜமௌலி. பாலிவுட் நடிகை பிரியங்கா சோப்ரா நாயகியாக நடிக்கிறார். முதல்கட்ட படப்பிடிப்பு சமீபத்தில் ஹைதராபாத்தில் 5 நாட்கள் நடைபெற்றது. இந்நிலையில் இப்படத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கதாபாத்திரத்தில் பாலிவுட் நடிகர் நானு பட்டேகரை மகேஷ் பாபுவின் தந்தை வேடத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்திருக்கிறார் ராஜமௌலி. நடிகை ஸ்ரீதேவியின் மூத்த மகள் ஜான்வி கபூர் ஹிந்தியில் பல படங்களில் நடித்துள்ளார். இவரது தங்கை குஷி கபூர் ஹிந்தியில் நடித்துள்ள லவ் யப்பா சமீபத்தில் வெளியானது. தமிழில் வெளியான லவ் டுடே படத்தின் ரீமேக்கான இப்படத்தில் நடிகர் அமீர்கானின் மகன் ஜூனைத் கான் நாயகனாக நடித்துள்ளார். படம் பற்றி ஜான்வி கபூர் கூறுகையில், எனது சகோதரி குஷி கபூர் இந்த படத்துக்காக மிகவும் கடினமாக உழைத்தார். தான் விரும்பிய நடிப்பை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நிறைய மெனக்கெட்டார். அவரது நடிப்பு சிறப்பு, அவரை நினைத்து பெருமைப்படுகிறேன் என்றார். துபாயில் நடந்த கார் ரேஸில் நடிகர் அஜித்தின் அணி 3வது இடம் பிடித்து சாதித்தது. தற்போது போர்ச்சுகலில் நடக்கவுள்ள கார் ரேஸில் பங்கேற்கிறார் அஜித். இதற்கான பயிற்சியில் ஈடுபட்ட போது அவர் கார் விபத்தில் சிக்கியது. இது பற்றி அஜித் அளித்த பேட்டியில், எனது கார் சிறிய அளவிலான விபத்தில் சிக்கியது. யாருக்கும் எதுவும் நடக்கவில்லை. எங்களது குழு விரைந்து செயல்பட்டதால் எந்த பாதிப்பும் இன்றி பயிற்சியை தொடர்கிறேன். காரை எனது மெக்கானிக் குழுவினர் சரி செய்து விட்டனர். மீண்டும் பெருமையை நிலைநாட்டுவோம் என்கிற நம்பிக்கை உள்ளது என்றார். துபாய் கார் ரேஸுக்கு முன்பும் பயிற்சியின் போது அவரது கார் விபத்தில் சிக்கியிருந்தது. ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜய் தனது 69வது படமாக ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். பாபி டியோல், பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, கௌதம் மேனன், வரலட்சுமி, டிஜே அருணாச்சலம் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். அனிருத் இசையமைக்கிறார். இந்த நிலையில் நடிகை ஸ்ருதிஹாசனும் இப்படத்தில் இணைந்துள்ளாராம். ஏற்கனவே ஸ்ருதிஹாசன் விஜயின் புலி படத்தில் நடித்திருந்தார்.
நடிகர் சிம்பு தக் லைஃப் படத்தில் நடித்து முடித்து அடுத்து பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் அவரது 49வது படத்தில் நடிக்க தயாராகி வருகிறார். இதில் சிம்பு கல்லூரி பேராசிரியர் தோற்றத்தில் நடிக்க உள்ளார். ஏப்ரலில் படப்பிடிப்பு துவங்குகிறது. இந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்க சாய் பல்லவியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். அவர் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். நடிகர் அசோக் செல்வன் தமிழில் நல்ல கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இந்த வரிசையில் போர்த்தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா கதையில் அறிமுக இயக்குனர் கார்த்திக் ராமகிருஷ்ணன் இயக்கத்தில் அசோக் செல்வன் தனது 23வது படத்தில் நடிக்க உள்ளார். இதில் கதாநாயகியாக ஸ்டார் படத்தில் நடித்த பிரீத்தி முகுந்தன் நடிக்கிறார். மலையாள சினிமாவில் வரிகளும் நடிகர்களின் சம்பளங்களும் அதிகமாக இருப்பதால் மலையாள சினிமாவின் படப்பிடிப்பு பணிகளை நிறுத்த கேரள தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் கேரள திரைப்பட ஊழியர்கள் கூட்டமைப்பு சங்கமும் இணைந்து முடிவு எடுத்துள்ளது. இந்த விதிமுறை வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவித்துள்ளனர்.